சினிமாவில் பல வித்தியாசமான கதைகள் படங்களாக எடுக்கப்பட்டு அது ரசிகர்களின் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறும். சமூகத்தில் நடக்கும் சில உண்மை சம்பவங்கள், அரசியலில் நடக்கும் சில சூழ்ச்சிகள், மக்கள் தினம்தோறும் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் போன்றவற்றை மக்களுக்கு எளிதாக புரியும் வகையில் பல இயக்குநர்கள் அழகாக படம் எடுத்து வெளியிடுவர். இந்த நிலையில் கார்ப்பரேட்களில் நடக்கும் சில சம்பவங்களை படமாக எடுத்து அது மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கும். அந்த வகையில் தமிழில் corporate நிறுவனங்களின் படங்களில் சில படங்களை பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். கத்தி 2014. விஜய் மற்றும் சமந்தா நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் கத்தி. இந்த படத்தில் விஜய் இரு வேடத்தில் நடித்திருக்கின்றார். விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் இல்லாத காரணத்தால் விவசாயம் அழிந்து கொண்டு வரும் நிலையில் விவசாயிகளின் தற்கொலையும் அதிகரித்து வருகிறது. மேலும் தண்ணீரை பாட்டிலில் பேக் பண்ணி விற்கும் corporate நிறுவனங்களுக்கு மட்டும் பணம் கொட்டுகிறது. இது அரசின் அனுமதியோடு நடந்து வருகின்றது என்பதை விவரிக்கும் படமாக இந்த கத்தி படம் அமைந்திருக்கிறது. தன்னூத்து என்கிற கிராமத்தில் ஜீவானந்தம் என்ற பெயரில் விஜய் வசித்து வருகின்றார். அந்த கிராமத்தில் விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் இல்லாத காரணத்தால் கிராமவாசிகள் நிலங்களை விற்பதற்கு முடிவு செய்கிறார்கள். ஆனால் பூமிக்கு அடியில் தண்ணீர் இருப்பதால் அந்த கிராமத்துக்கு தன்னூத்து என பெயர் வந்தது என்றும், எனவே தண்ணீர் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விட்டால் தண்ணீர் பஞ்சம் கிராமத்தில் இருக்காது என விஜய் கூறுகிறார். அதற்கான வேலையை விஜய் தொடங்கும் நேரத்தில் corporate நிறுவனம் ஒன்று அந்த நிலங்களை சுற்றி வேலி போடுகிறது. இதை எதிர்த்து கேள்வி கேட்ட ஜீவானந்தத்தை போலீஸ் கைது செய்கிறார்கள். என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த கிராமத்தின் மீது உலகம் திரும்பி பார்க்க வேண்டும் என முடிவு செய்து 7 விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அதன் பிறகு இவர்களது பிரச்சினை எவ்வாறு தீர்ந்தது, ஜீவானந்தம் கைது செய்யப்பட்டு உள்ளே இருக்கும் நிலையில் மற்றொரு விஜயான கதிரேசன் இந்த பிரச்சினையில் எவ்வாறு உள்ளே வந்தார் என்பதை விவரிக்கும் படமாக இந்த படம் அமைந்திருக்கிறது. சிங்கம் 3. நடிகர் சூர்யா, அனுஷ்கா ஷெட்டி, ஸ்ருதிஹாசன், ஹன்சிகா மோத்வானி ஆகியோரது நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் சிங்கம் 3. போலீஸ் கமிஷனர் ஒருவரின் கொலையை யார் செய்தார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக தமிழக அரசால் சூர்யா நியமிக்கப்படுகின்றார். இந்த கொலையை செய்தது யார், எதற்காக செய்தார்கள் என்பதை சூர்யா கண்டுபிடிப்பதற்காக விசாகப்பட்டினம் வருகின்றார். பிறகு போலீஸ் கமிஷனர் கொல்லப்பட்டதில் பெரிய புள்ளிகள் இருப்பது தெரிய வந்தது. மேலும் வெளிநாட்டிலிருந்து கழிவுகளை இந்தியாவிற்குள் கொண்டு வந்து ஒரு கும்பல் அதை எரிக்கிறது. இதனால் அந்த காற்று மாசுபாட்டினால் பல குழந்தைகள் இறக்கின்றனர். மேலும் வெளிநாட்டில் காலாவதியான மருந்துகளை இந்தியாவிற்கு கொண்டு வந்து விற்பனை செய்வதையும் இதை கண்டுபிடித்த போலீஸ் கமிஷனர் அந்த மர்ம கும்பலால் கொலை செய்யப்படுகின்றார். இதனை கண்டுபிடித்த சூர்யா அவர்களை எவ்வாறு தண்டிக்கின்றார் என்பதும், ஸ்ருதிஹாசன் இந்த படத்தில் ஏன் அவரை பின்தொடர்கிறார் என்பதும் படத்தில் கதையாக அமைந்திருக்கின்றது. வேலைக்காரன் 2017. நடிகர் சிவகார்த்திகேயன், நயன்தாரா, ஃபகத் ஃபாசில் ஆகியோரது நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் வேலைக்காரன். குடிசை பகுதியில் வாழும் சிவகார்த்திகேயன் அங்குள்ள இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக FM radio ஒன்றை தொடங்கி அதன் மூலம் தன்னுடைய கருத்தை பதிவு செய்து மக்களை நல்வழிப்படுத்த முயல்கிறார். இதை பிடிக்காத அந்த ஏரியாவைச் சேர்ந்த ரவுடியான பிரகாஷ்ராஜ் ரேடியோவை மூடச் செய்கிறார். இதனால் சிவகார்த்திகேயன் சேல்ஸ்மேன் வேலையில் சேர்கின்றார். தற்போது அவர் சேர்ந்திருக்கும் வேலையில் மார்க்கெட்டிங் என்றால் என்ன, அதன் சூட்சுமங்கள் என்ன என்பதை பற்றி அவரது உயர் அதிகாரியான ஃபகத் ஃபாசிலிடம் தெரிந்து கொண்டு வேலையில் எப்படியாவது சாதிக்க வேண்டும் என சிவகார்த்திகேயன் களம் இறங்குகிறார். ஆனால் அப்பொழுதுதான் அவருக்கு பல விஷயங்கள் தெரிய வருகிறது. அவர்கள் விற்கும் பொருட்களில் பல ரசாயன பொருட்கள் கலந்திருப்பதும், அந்த பொருட்களில் மட்டுமல்லாது மக்கள் வாங்கும் பல பொருட்களில் பல ரசாயன பொருட்கள் கலந்திருப்பதையும் சிவகார்த்திகேயன் உணர்கிறார். மேலும் இந்த நிறுவனங்கள் மக்களை மூளைச்சலவை செய்து எவ்வாறு வாங்க வைக்கிறார்கள் என்பதையும் சிவகார்த்திகேயன் எவ்வாறு மக்களிடம் கொண்டு செல்கிறார் என்பதும் தான் படத்தின் கதையாக அமைகிறது. VIP 1 2 வேலையில்லா பட்டதாரி திரைப்படத்தில் ரகுவரன் என்கிற கேரக்டரில் நடித்திருப்பார் தனுஷ். இதில் வேலையில்லாத பொறியியலாளராக தனுஷ் தன்னுடைய கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருக்கின்றார். வேலையில்லாமல் இருக்கும் தனுஷ் தனது படிப்பிற்கு தொடர்பில்லாத வேலைகளை செய்ய அவருக்கு பிடிக்கவில்லை. அதனால் ஒரு கட்டத்தில் ஒருவர் மூலம் அவருக்கு கட்டிட பொறியியலாளர் வேலை கிடைக்கின்றது. அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டுவதற்கான அரசாங்க திட்டத்தில் ரகுவரன் தனது பணியை தொடங்க இருக்கின்றார். ஆனால் அரசாங்கத்தின் ஒப்பந்த ஏலம் கிடைக்காத பிரபல கார்ப்பரேட் நிறுவனம் அவரின் வேலைகளை எவ்வாறு தடுக்கிறது என்பதுதான் அந்த படத்தின் கதையாக அமைந்திருக்கின்றது. தனி ஒருவன் 2015. இந்த திரைப்படத்தில் ஜெயம் ரவி, நயன்தாரா, அரவிந்த் சாமி ஆகியோர் நடித்திருக்கின்றார்கள். இந்த படத்தில் சித்தார்த் அபிமன்யுவாக அரவிந்த் சாமியும் போலீஸ் அதிகாரியாக மித்ரன் என்கிற கதாபாத்திரத்தில் ஜெயம் ரவியும் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் சித்தார்த் அபிமன்யு ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு விஞ்ஞானியாகவும் அவர் பல சட்டவிரோத மருத்துவ நடைமுறைகளில் ஈடுபட்டு வருகிறார். இந்த மருந்து மாஃபியாவின் தலைவரை கண்டுபிடிக்கும் முயற்சியில் மித்ரன் ஈடுபட்டு வருகின்றார். இறுதியில் யார் அந்த வில்லன் என்பதை கண்டுபிடிக்கும் முயற்சியில் போலீஸ் அதிகாரியான மித்ரன் வெற்றி பெற்றாரா என்பதாகத்தான் படத்தின் கதை அமைந்திருக்கும்.